அஹ், தற்போது தமிழகம் முழுவதும் இரண்டு நாட்களாக பலத்த மழை பெய்து கொண்டு வருகிறது. அஹ், இந்நிலையில் நமது ஓலிமர் செய்திகளுக்காக திரு ஓம் பிரகாஷ் லைனில் இருக்கிறார்.
ஆ மனோ மனோஜ் கேக்குதுங்களா?
ஆ கேக்குது கேக்குது ஓம் பிரகாஷ்.
ஆ. அதாவது நே- நேற்று முன்தினம் வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆ, டிட்வா புயலாக உருமாறி இருக்கிறது.
டிட்வா புயலா?
ஆமா மனோஜ்.
அஹ், இந்த புயலானது அஹ், எப்பொழுது கரையை கடக்கும் என்று நீங்க நினைக்கிறீங்க ஓம் பிரகாஷ்?
அதாவது இந்த டிட்வா புயலானது மாலை நான்கு முப்பது மணி அளவில் ஆ, சென்னை அண்ணா நகரிலிருந்து ஈசிஆர் வழியாக கரையை கடக்க இருக்கிறது என்பது நாம் நாம் எதிர்பார்க்கப்படுகிறோம்.
அஹ், ஓம் பிரகாஷ், எதுக்காக அவ்வளோ நேரம் ஆகும் நினைக்கிறீங்க?
அது கோயம்பேட்டில் ஒரு ஒரு மணி நேரம் டிராபிக் ஆகும் மனோஜ், அதனால தான் லேட்டா கரையை கடக்கும். ம்.
அதாவது நீங்க இருக்கிற இடத்துல சரியாக எந்த அளவிற்கு மழை வருதுன்னு தெரிஞ்சுக்கலாமா ஓம் பிரகாஷ்?
அதாவது அஞ்சு நிமிஷம் வெளியே கொடை இல்லாம வந்துட்டு அடுத்த நாளே அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகலாம் மனோஜ், அந்த லெவலுக்கு மழை வருது.
அஹ், நீங்க பேசுறது கேட்கல ஓம் பிரகாஷ், குஞ்சுன்னு பேசுறீங்களா?
இல்ல நஞ்சினி பேசுறேன்.
ஓம் பிரகாஷ், நீங்க மழையில நனையறீங்க.